ஹலோ, யாருங்க? அம்மா சுக்கி கண்ணு, நான் தாம்மா அம்மா பேசுறேன். யம்மா யம்மா, நான் அந்த சிங்கம் இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டம்மா. யம்மா, அந்த சிங்கத்தை பக்கத்துல இருக்கிற காட்டுலயே ஒளிச்சு வச்சிருக்காவ. அந்த சிம்ம ராசி சக்தி வாய்ந்த சிங்கத்தை நாம விசில் அடிச்சா போதுமா, அதுவே வந்துரும். அடேங்கப்பா, என் புள்ள அசத்திட்டா. ஒரே நாள்ல எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டியா கண்ணு, நீ ரொம்ப புத்திசாலிமா. அம்மா சுக்கி கண்ணு, நாளைக்கு நம்ம அந்த சிம்ம ராசி சக்தி வந்த சிங்கத்தை கூட்டிட்டு ஓட்டமா ஓடிடுவோம், சரியா? அம்மா, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமாம்மா? நாளைக்கு இந்த ஊரிலேயே மிகப்பெரிய சமையல் போட்டி நடக்குதா, அதுல நானும் கலந்துக்க போறேனா. எனக்கு சுடு தண்ணிய கூட சூடா வைக்க தெரியாது, நான் என்னடிமா சமைக்க போறேன்? யாபுல, சமையல் ராணி நான் இருக்கிறப்ப நீ எதுக்கு பயப்படுறா? யாபுல, உன்கிட்ட அந்த காதுல மாட்டுற ஹெட்போன் இருக்குல்ல? ஆ இருக்குதுமா. அது போதும் மக்கா, நாளைக்கு அம்மா சொல்ற மாதிரி சம. பிறகு சமையல் போட்டி முடிஞ்சதும் சிங்கத்தை கூட்டிட்டு ஓட்டமா ஓடிடுவோம். அம்மா, தயவு செஞ்சு என்ன சீக்கிரமா கூட்டு போங்கம்மா. இந்த ஹேர் ஸ்டைல பார்த்தா மண்டையில விளக்கு மாறு மாட்டின மாதிரியே இருக்குமா. No problem, see you tomorrow. Jakkamma, இதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இந்த இடத்துல இருந்து தான் அதிகமா நீங்க சமைப்பீங்க. கண்டிப்பா இந்த போட்டியில நீங்க தான் ஜெயிப்பீங்க ஜக்கம்மா. ஏங்க பாட்டி வயசுல போட்டி வச்சிருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமா தெரியல. நீங்க எந்த தொந்தரவும் இல்லாம சமைங்க ஜக்கம்மா, நாங்க போட்டி முடிஞ்சது வாரோம். ஹலோ ஹலோ ஹலோ, யாய் கேக்குதாடி? கேக்குதா? ஆ கேக்குதுமா, நில்லுங்க, இந்த விளக்கு மாற கழட்டி வச்சுட்டு வாரேன். யாய் யாய், விளக்கு மாற கழட்டுறேன்னு கெட் பண்ண நெருப்புல போட்டுறாத. ஆ சரிம்மா, காதுல மாட்டிட்டேன், இப்ப நல்லா கேக்குது, சொல்லுங்க. யாய், அங்க அடுப்பு எரியுதா? ஆ பயங்கரமா எரியுதுமா. யாய், அந்த சூடான நெருப்புல கடாய வை. ஓகே, வச்சாச்சு. ஆ வச்சிட்டியா? அப்படியே அந்த பொரிக்காஞ்சட்டியில எண்ணெய போடு. ஏமா, இத்தலோட்ட பொரிக்காஞ்சட்டியில எப்படிமா உங்களை தூக்கி போட முடியும்? எடியே, நான் எண்ணெய போட சொல்ல, என்ன என்ன எண்ணெய போட சொன்னேன். ஆ சரிம்மா, இதோ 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 ஊத்துறேன். நல்லெண்ணெய ஊத்தியாச்சு. எண்ணெய ஊத்திட்டியா? அப்படியே வெங்காயத்தை போடு. வெங்காயம் தானே, இதோ போட போறேன். டுமில் போட்டாச்சு. யாய் யாய், வெங்காயத்தை அப்படியே போடாத, தோலை சீவிட்டு நறுக்கி போடு. ஆ சரிம்மா, இதோ போடுறேன். நான் வெங்காயத்தை எப்படி போடுறேன்னு அம்மைக்கு எப்படி தெரியும்? யாய், நான் ஒரு சமையல் ராணி. நாங்க நடக்கிற சத்தத்தை வச்சே நீ அங்க என்னத்த போடுறாங்கிறத கண்டுபிடிச்சிருவேன். ஒழுங்கா அடுத்து தக்காளிய வெட்டி போடு. தக்காளியா? ஓகே, போட்டாச்சு. அடுத்து நெக்ஸ்ட். யாய், ஒரு கரண்டிய வச்சு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடு. <laughs> ஓகே. ஆ okay, next. அடுத்ததா மஞ்சள் தூளை போடு. மஞ்சள் தூளா? அது எங்கம்மா இருக்கு? ஏம்மா, இங்க மஞ்சள் தூளே இல்லையேம்மா. யாய், நல்லா கண்ணை திறந்து பாரு, மஞ்சள் கலர்ல இருக்கும் பாரு. மஞ்சள் கலரா? ஐயா, மஞ்சள் தூளை கண்டுபிடிச்சிட்டேன். மஞ்சள் கலர்ல இருக்கிற மஞ்சள் தூள். மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், காரத்துக்கு ஏத்த மாதிரி காரப்பொடி எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு அதை நல்லா சூடா வேக வை. சூடு வெந்ததுக்கு அப்புறம் ஒரு கிலோ தண்ணி எடுத்து அதுல ஊத்தி நல்லா காய வத்தட்டும். வத்தினதுக்கு அப்புறம் தான் குழம்பு ரெடி ஆகும். அவ்வளவுதான் மக்கா, சமையல் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வை. அடே கப்பா, சமையல இம்புட்டு ஈஸியா? இந்த சமையல் மட்டும் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா எங்க அம்மா சமைக்கிற மோசமான சாப்பாடு பருப்பு குழம்புல இருந்து தப்பிச்சிருப்பேனே. என்னட்டி சொன்னா மோசமான சாம்பாரா? வீட்டுக்கு வருவாள, பிறகு கவனிச்சுக்கிறேன். முதல்ல இந்த விளக்கு மாற மாட்டுவோம். எப்பா ஏனுங்க, சமையல் ரெடி ஆயிருச்சுங்க, வந்து சாப்பிடுங்க. ஜக்கம்மா, சமைச்சு முடிச்சிட்டீங்களா? சமைச்சு முடிச்சிட்டீங்களா? ஆஹா, ஜக்கம்மா சமையல்னா ஜக்கம்மா சமையல் தான். அப்படியே குழம்பு ரசம் மாதிரி குடிச்சிட வேண்டிதான். கொண்டாங்க ஜக்கம்மா, கொண்டாங்க. அடேங்கப்பா, என் சமையலுக்கு இம்பிட்டு பெரிய ஃபேன்ஸா? இப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் குக்கு வித் கோமாளிக்கே போயிருப்பேனே. ஏங்க, என்னங்க என் சமையலை சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு இது போயிட்டீங்களா? ஆ ஆங்கிய அடேங்கப்பா, நான் வெங்காயத்தை கலக்குனதை சாப்பிட்டு இவளுக்கு வயித்தையே கலக்குதா? சூப்பர் அப்பு. யம்மா யம்மா, இத நீங்க குழம்புல போட்டீங்களா? ஏ ஆமாங்க, இதுவா, இத போட்டேன். யம்மா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏ அதான் மஞ்சள் கலர்ல இருக்குல்ல, இதுதான் மஞ்சள் தூள். இது யாருக்கு தான் தெரியாது? யம்மா, இது மஞ்சள் தூள் இல்லம்மா, கோலப்பொடி, கலர் கோலப்பொடி, மஞ்சள் கோலப்பொடி. ஆத்தாடி, கோலப்பொடியா? அப்ப மஞ்சள் தூளுக்கு கோலப்பொடியா போட்டேன்? மஞ்சள் மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிப்போம், மஞ்சள்ல ஆரம்பிப்போம், மஞ்சள்ல ஆரம்பிப்போம். அட கடவுளே, மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறேன்னு இப்படி மஞ்ச கோலப்படிய போட்டுட்டேனே. யா யா அழாத, நான் பேசுறத கேளு. நீ இந்த மாதிரி தான் சமைப்பான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். யாய் இங்க பாருட்டி, அந்த ஆளு பாத்ரூமுக்கு ஓடிட்டான். இதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விசில் அடிச்சு அந்த சிங்கத்தை கூட்டிட்டு இங்க ஓடி வந்துரு. சமையல போயிருச்சேன்னு பீலிங்ஸ்ல இருக்க, நீங்க சிங்கத்தை கூப்பிடு பெருச்சாலிய கூப்பிடுடாமா சொல்லிட்டு இருக்கீங்க. யாய் யாய் நல்ல சந்தர்ப்பத்தை தயவு செஞ்சு தவற விட்டுறாதட்டி. பிறகு ஒரு வாரம் நாம இங்கதான் இருக்கணும். சீக்கிரமா அந்த சிங்கத்துக்கு விசில் அடிச்சு கூப்பிடு. கூப்பிடுறம்மா. சமையலே புஷ் ஆயிருச்சு, இனி இத விளக்கு பாரு எதுக்கு? ஐயா, சிம்மராசி சிங்கம் வந்துருச்சு. அடேங்கப்பா, அம்மா பெரிய சிங்கத்தையே பிடிச்சு கூட்டாந்துட்டீலே, சூப்பர். ஐயா, ஒரு வழியா அஞ்சு ராசி கண்டுபிடிச்சாச்சு. ம் ஆமாமா, இன்னும் வெறும் ஏழு ராசி தான் இருக்கு. கண்டிப்பா உங்களால முடியும். ம், அடுத்த ராசி என்னங்க ஐயா? அடுத்த ராசி கன்னி ராசி. நீங்க அடுத்ததா கன்னி ராசி சக்தி வாய்ந்த ஒரு பெண்ணை தான் கண்டுபிடிக்க போறீங்க. ரீபுல் பெண்ணா இங்கு பெண்ணா ஐயா? ஏமா, நான் அந்த பெண்ணை சொல்லல, நான் ஒரு பொண்ணை சொன்னேன். பொண்ணு பொண்ணு. வாஹா, பொண்ணா? இங்க பாருங்கம்மா, அந்த கன்னி ராசி சக்தி வாய்ந்த பொண்ணை நாளைக்கு பொண்ணு பார்க்க வரவ. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவைய கிட்ட பேச்சு கொடுங்க, சரியா? ஆ ஆ ஓகே தம்பி.